வணக்கம் நண்பர்களே, மதுரை எனர்ஜி ஹோமிலிருந்து மருத்துவர் ANITHA JEROME. காதுகளை அமுக்கி பிடித்து மசாஜ் பண்ணுவதாலும் தோப்பு கர்ணம் போடுவதாலும் அடையும் பயன்கள். குழந்தைங்களுக்கு படிப்புல கவனம் மற்றும் ஈடுபாடு, நினைவாற்றல் அதிகரிக்கணும், புத்தி கூர்மை அதிகரிக்கணும், கண் பார்வை குறைபாடு மற்றும் மனித உடலின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் பெரிதும் உதவுவது நமது காதை அமுக்கி பிடித்து விடுவதுதான். காதில் உள்ள பிரதிபலிப்பு புள்ளிகளை தூண்டி நம்ம ஆரோக்கிய நிலைக்கு இட்டு செல்வதற்கும் காதுகளை நம்ம அமுக்கி அழுத்தி பிடித்து விடுவது நமக்கு பயன் கொடுக்கிறது. நம்மளோட உடம்புல 7200 நரம்பு முடிச்சுகள் உள்ளது. காதுகள்லையும் நம்ம அமுக்கி பிடித்து நம்ம பண்ணும்போது நமக்கு காது லேசாக இருக்கும். காதில் உள்ள மடல்கள் ஃபுல்லாக நமக்கு ஈஸியாக மடக்கி திருக்குவதற்கு ஏற்றாற் போல தான் நம்மளுடைய குருத்தெலும்புகள் தான் காதில் இருக்குது. அப்போ நமக்கு காதை பிடிச்சி அமுக்கி விடுறதுக்கு நம்ம பழகணும். தோப்புக்கரணம் போடலாம் அப்படின்னா ஒரு நாளைக்கு 5 தோப்புக்கரணம் தான் போடணும். அப்படி பழகிட்டோம்னா அது நம்ம ரெகுலராக பண்ண ஆரம்பிச்சிருவோம். 5க்கு மேலே பண்ணிட்டோம் அப்படின்னா எரிச்சல் பட்டு கை கால்லாம் வலிக்குதுன்ட்டு பண்ண மாட்டேங்கிறோம். இப்போ நம்ம இதனால என்னென்னலாம் பயன் இருக்குது அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்ப்போம். தினமும் தோப்பு கரணம் போடுறதுனால காதில் உள்ள அக்குப்புள்ளிகள் அனைத்துமே தூண்டப்படுது, ஆரோக்கியம் கிடைக்கிது. மூளையில 2 பகுதிகளும் ஆற்றல் பெறுகிறது. நம் உடல்ல ஆல்பா மைண்டு என கூறப்படக்கூடிய அதீத ஆற்றல் இறை சக்தியுடன் இயக்கத்தை தூண்டுவதற்கு இந்த காதை நம்ம அமுக்கி விடுறதுனால பயன்பெற முடிகிறது. குழந்தைகள் முதல் பெரியோர் வரை அனைவருக்குமே உள்ள பய உணர்வு, தெரிஞ்ச பயம், தெரியாத பயம், இந்த மாதிரி பய உணர்வு, அவசர புத்தி, மன அழுத்தம், செய்யும் செயலில் விருப்பமின்மை, எதிர்மறை எண்ணங்கள், தாழ்வு மனப்பான்மை, பிடிவாத குணம் எல்லாமே நீங்கி அமைதியாக இருப்பதற்கு காதை பிடித்து விடுவதனாலும் தோப்பு கரணம் போடுவதனாலும் மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கரெக்டாக நம்மளுடைய வேலையை செய்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பாக இருக்குது. மேலும் சர்க்கரை நோய், இதய நோய், சைனஸ், உடல் பருமன், பெண்களுக்கான மாதவிடாய் பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே காதுகளில் புள்ளிகள் இருக்குது. அப்போ நம்ம காதில் எல்லா ஆர்கனுக்குள்ள புள்ளிகளும் இருக்குது. காதில் ஒட்டு மொத்தமாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம உடம்புல உள்ள எல்லா புள்ளிகளும் இருக்கிறதுனால காதை நல்லா அப்படி 2 கையாலையும் உள்ளங்கையை வச்சு பொத்தி 4 விரல்களை வச்சு நல்லா நம்ம காதை அப்படியே அமுக்கி விடும் பொழுது நமக்கு ஒரு சுகம் கிடைக்குது. அதே நேரத்தில் உள்ளுறுப்புகள் அனைத்துமே தூண்டப்படுகிறது.
பள்ளி பருவத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பாடத்தை நம்ம சரியாக படிக்கலை அல்லது ஏதாவது நம்ம தப்பு பண்ணியிருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய ஆசிரியர்கள் வந்து நம்மளுடைய காதை பிடிச்சி திருகுவாங்க. திருகி அப்படியே காதை அப்படி தூக்கி விடும்போது நமக்கு உள்ள உள்ள ஆர்கன் ஃபுல்லாக தூண்டப்படுது அப்படின்னு நமக்கு தெரியல, ஆனால் இதுதான் உண்மை. அதே மாதிரி நமக்கு தோப்பு கரணம் போடு அப்படின்னு சொல்லிட்டு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. இந்த மாதிரி பள்ளி பருவத்தில் வந்து நம்மளை வந்து தோப்பு கரணம் போட செய்வதற்கான காரணம் அவர்களின் அறிவுத்திறனை மேம்படுத்தவும் தவறை திருத்திக் கொள்ளவும் கொடுக்கப்பட்ட பயிற்சியை தவிர அது தண்டனை கிடையாது. இது விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட்ட உண்மை. இந்த பயிற்சியை நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஆண் பெண் அப்படின்ற பாகுபாடு கிடையாது, வயது வரம்பு கிடையாது. சின்ன குழந்தையிலேருந்து வயசான முதியோர் வரைக்கும் எல்லாருமே ஈஸியாக செய்யலாம். காலை விரித்து வச்சுட்டு கிழக்கு நோக்கி நின்றுட்டு நாக்கை உள்நோக்கி மடக்கி மேல அன்னத்தில் ஒட்டியவாறு வைத்து கொண்டு வலது காதின் கீழ் மடலை இடது கை கட்ட விரல் மற்றும் ஆள்காட்டி விரலால் பிடித்து கொள்ளவும். காதின் முன் மடலில் பெருவிரல் இருக்க வேண்டும். காதின் பின் மடலில் ஆள்காட்டி விரல் மடங்கிய நிலையில் பிடித்திருக்க வேண்டும். அதே போல இடது காதின் கீழ் மடலை வலது கட்டை விரல் மற்றும் பின்புறம் ஆள்காட்டி விரலால் பிடித்து கொள்ள வேண்டும். இடது கை உட்புறமாகவும் அதன் மேல் வலது கை மேற்புறமாகவும் இருக்க வேண்டும் என்பது எல்லாரும் ஈஸியாக பழகிட்டு இருக்கிற ஒன்று. மெதுவாக மூச்சினை மூக்கினால் உள்ளே இழுத்தபடி அப்படியே குனிஞ்சி கீழே உட்காரணும், பின் எழுகணும். இப்படி மூச்சை முக்கி அப்படி மெது மெதுவாக வெளியே விட்டு எழுந்திருக்கும் பொழுது நம்மளுடைய மூச்சு பயிற்சி செஞ்ச மாதிரியும் இருக்கும், காதுல உள்ள ஆர்கனை ஃபுல்லாக தூண்டுன மாதிரிக்கு இருக்கும். ஃபுல் உடம்புக்கும் எக்ஸசைஸ் கொடுத்து கீழே உட்காந்து உட்காந்து எந்திக்கும் பொழுது நம்மளுடைய டோட்டல் பாடி எல்லாத்துக்கும் நம்ம வேலை கொடுத்த மாதிரி ஆயிரும். கால் முட்டுகள் தசைகள் எல்லாமே நமக்கு வந்து பலப்படுறதுக்கு வசதியாக இருக்குது. இப்போ இதை நம்ம டெய்லியும் காலையில் ஒரு 5 தடவை மட்டும் பண்ணிங்கன்னா போதும். நல்லா எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, என்னுடைய பாடியில் வித்தியாசம் இருக்குன்னு உணர்றவங்க படிப்படியாக மாலையிலையும் நீங்கள் பண்ணலாம். காலையில் 5 to 7க்குள்ளே ஒரு 5 தடவை உட்காந்து எந்திரிங்க. அதே மாதிரி மாலை நேரத்துலையும் ஒரு 5 தடவை இதே மாதிரி பண்ணோம் அப்படின்னு சொன்னோன்னா ஒரு முறை செய்து முடிக்கும் வரை கைகள் காதை வந்து நன்கு பிடித்திருக்கணும். கால்கள் ஒரே இடத்துல நின்றவாறு அந்த பயிற்சியை நம்ம செய்யணும். காதில் நன்கு அழுத்தி பிடிப்பதன் மூலம் காதில் உள்ள புள்ளிகள் ஃபுல்லாக நல்லா தூண்டப்படுகிறது. இதை நம்ம தொடர்ந்து பண்ணும் பொழுது ஆன்மீக நிலையிலும் விஞ்ஞான ரீதியாகவும் உடல் உள்ள ரீதியாகவும் நிரூபிக்கப்பட்டு லட்சக்கணக்கான பேர் பயனடைந்த இவ்வரிய பயிற்சியை நாமும் எங்களை போன்ற பலரும் பயனடைந்ததை போல நீங்களும் இதே மாதிரி கற்று மற்றவர்களுக்கும் கற்பித்து பயனடைய வேணும் அப்படின்றதுக்கு தான் நான் இன்னைக்கு இந்த பயிற்சியை கொடுக்குறேன். நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். உங்களுடைய பாடியில் உள்ள வித்தியாசத்தை நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை நீங்கள் பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.